எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோட ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. மாடு கன்று வச்சுருக்கிறவங்களுடைய ஈவினிங் ரொட்டீன் மேக்ஸிமம் இந்த மாதிரி தாங்க இருக்கும். 4, 4:30 போல் மாடு வந்து பிடிச்சிட்டு வந்து தண்ணி கட்டி பால் கறக்கணுங்க. லேட்டாக கறந்தோம் அப்படின்னா நிறையா வந்து கொசு வந்துருங்க. அது வந்து பால் கறக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் நேரமே 5 மணிக்கு முன்னாடி கறந்துட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால கொஞ்சம் நேரமே பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. எல்லாமே தண்ணி கட்டி மூணையும் கொண்டு வந்து ஒன்று ஒன்றா கட்டுத்தரையில் அந்தந்த இடத்துல வந்து கட்டிட்டேங்க. இப்போது கறவை மாடு மட்டும் தனியாக ஒரு முளைக்குச்சியில் கட்டிட்டு இப்போ வந்து பாலை கறந்துடலாங்க. இது வந்து இளங்கன்று மாடு இல்லைங்க, கொஞ்சம் கன்று வந்து பெருசாயிருச்சு. அதனால் வந்து கன்று ஊட்ட கொடுக்கறதில்ல, கை கறவை தாங்க. அதனால் டேரெக்டாக நம்ம வந்து பால் கறந்துக்கலாம். பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மடியை வந்து நல்லா கழுவி விடணுங்க. நல்லா கழுவி விட்டு தண்ணியில் நல்லா கழுவி விடும்போதே நல்லா வந்து பால் சொரப்பாயிக்கும். அப்போ வந்து பால் கறக்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக வந்து விளக்கெண்ணெய் தேய்ச்சிக்கலாங்க. விளக்கெண்ணெய் தேய்ச்சிட்டு இப்படி ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்டு இந்த மாதிரி இழுத்தோம் அப்படின்னா பால் அப்படியே வர ஸ்டார்ட் ஆயிரும். புதுசாக கறக்கிறவங்களுக்கு ஒரு 2 நாள் கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு கறந்து பார்க்க பார்க்க ஈஸியாக இருக்குங்க. பால் கறந்து முடிச்சுட்டு ஆடெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்ருக்குதுங்க. எல்லாமே இனி பட்டிக்கு ஓட்டணும். இது பனிக்காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பட்டிக்கு ஓட்டிடணுங்க. இல்லைன்னா அது வந்து சளி பிடிக்க பார்க்கும். அதனால இப்போ வந்து பால் கறந்து முடிச்சிட்டேங்க. இப்போது பால் எடுத்துட்டு ஆடையும் சேர பட்டியில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போயிடலாங்க. இப்படி லாஸ்ட்டாக வரைக்கும் அந்த பால் ஃபுல்லாக வர வரைக்கும் கறந்து விட்டுறணும். மடியில் பால் விட்டீங்க அப்படின்னா பால் வந்து சீக்கிரம் வத்திரும். பாருங்கள், ஃபுல் பாலும் கறந்தாச்சு. இப்போ இது எடுத்துகிட்டு போய் ஆடையும் சேர ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடலாங்க. ஆடு வந்து பட்டியில் தாங்க ஓட்டிகிட்டு இருந்தோம். பட்டி அப்படின்னா ஓப்பன் பிளேஸில் இருக்கிறது, அந்த தட்டி வச்சுருக்கிறதுக்கு பேர் பட்டிங்க. இப்போ வந்து பனிக்காலம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து சாலையில் ஓட்டுறோங்க. இந்த மாதிரி மேலே கூரை இருக்கிறது வந்து சாலைன்னு சொல்லுவோங்க. ஓப்பனாக இருக்கிறதுக்கு பேர் வந்து பட்டின்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் வழக்கப்படி இப்படி தாங்க நாங்கள் சொல்லுவோம். இந்த இப்போ வந்து இதில் ஓட்டியாச்சுங்க. ஆடெல்லாம் ஓட்டிட்டு இதே வந்து க்ளோஸ் பண்ணி இந்த கேட்டை கட்டிட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போயிடலாங்க. இப்போது வந்து நிறையா இந்த செம்மறி ஆட்டை பொறுத்த வரைக்கும் பனிக்காலத்தில் வந்து ரொம்பவே சூதானமாக வச்சுருக்கணுங்க. ஏன்னா ஆடுகளுக்கு வந்து நிறையா வந்து சளி தொந்தரவு வந்து நிறையா வரும் இந்த டைமில். அதனால இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பனியில் விடாமல் ஆடை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. காஃபி போட்டு குடித்தா நம்ம ஈவினிங் ரொட்டீன் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க.